மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. ஒரு அற்புதமான இந்த நிகழ்வு என்னுடைய கழுதகை நண்பர் அன்பிற்குரிய ஞானப்பிரகாசம் அவர்கள் வழங்கியிருக்கிற காகித கனவுகள் என்கிற இந்த நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியில் என்னைப் போலவே கலந்து கொண்டிருக்கிற அருமை சகோதரர், நமக்கு முன்னால் ஒரு அற்புதமான உரையாற்றி அமர்ந்திருக்கிற அன்பு சகோதரர் ராசி அழகப்பன் அவர்களே, எனக்கு முன்னால் மிக சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கிற குமுதம் இதழினுடைய ஆசிரியர் ஐயா மானா பாஸ்கரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற அன்பு சகோதரர் யோகா பிரகாசம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிற என்னுடைய அன்பு சகோதரி வெண்பா பாக்கியலட்சுமி அவர்களே, அன்பு மகள் ஸ்ரீதேவி அவர்களே, இந்த கீதம் பதிப்பகத்தினுடைய அதிபரும் என்னுடைய அன்பு சகோதரனுமான ஐயா அவர்களே, என்னுடைய நீண்ட நாள் நண்பரும் மிக சிறந்த பேச்சாளரும் மிக சிறந்த பண்பாளருமாக விளங்குகிற அன்பிற்குரிய சர்வோதயா ராமலிங்கம் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கிற பெருமக்களே, மேடைக்கு முன்னாலும் அமர்ந்திருக்கிற தங்கமங்கை சக்திவேல் போன்ற நண்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தையும் வாழ்த்தினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நிகழ்ச்சிக்கு முதலில் வர வேண்டும் என்றால் அவரை வரவேற்புக்காக போடுவார்கள். வரவேற்புரை யார் அமர் ஆற்ற வேண்டுமோ அவரை முதலில் வந்துவிட வேண்டும் என்று அழைப்பார்கள். நீங்கள் கடைசியில் வந்தாலும் பரவாயில்லை என்று சொன்னால் அவர் நன்றி உரை ஆற்றப் போகிறார் என்று அர்த்தம். ஆனால் ஒரு நிகழ்ச்சியில் இடையில் பேசுகிறவர்கள் எப்போது வேண்டுமானாலும் வரலாம் போகலாம் என்றால் அவர் சிறப்புரை என்கிற பணியை ஏற்கலாம். ஆனால் தலைமை பொறுப்பு ஏற்கிறவர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு கட்டளை என்னவென்றால், நீங்கள் முதலிலேயே வந்துவிட வேண்டும், நிகழ்ச்சி முடிகிற வரை கடைசி வரை இருக்க வேண்டும் என்பதுதான். அப்படிப்பட்ட ஒரு நிர்பந்தம் எந்த நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்கிற தலைவர்களுக்கு இருக்கிற போது அது ஒரு தர்ம சங்கடமாகத்தான் இருக்கும். ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த நிகழ்ச்சியில் அமைய அமர்ந்திருப்பது என்பது எந்த விதத்திலும் எனக்கு ஒரு களைப்பை ஏற்படுத்தவில்லை என்பதுதான் நான் இந்த நிகழ்ச்சியில் அனுபவிக்கிற ஒரு அற்புதமான ஒரு சுகம். ஏனென்றால் மிக சிறந்த பொழிவுகளை எல்லாம் நாம் இங்கே கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிற போது எனக்கு ஒன்று நினைவுக்கு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று என்று நினைக்கிறேன், என்னுடைய எழுபத்தி மூன்று என்று நினைக்கிறேன், என்னுடைய முதல் நூலை கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் வெளியிடுகிறார்கள். நூலகத்தில் அந்த விழா நடந்தது. அந்த நிகழ்ச்சிக்கு என்னுடைய தந்தையார் வரவில்லை, என்னுடைய மனைவி கூட வரவில்லை. மொத்தம் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் பதினைந்து பேர். அந்த பதினைந்து பேரில் கவியரசர் கண்ணதாசன் உட்பட மேடையில் அமர்ந்திருந்தவர்கள் எட்டு பேர், பார்வையாளர்கள் ஏழு பேர் தான். ஆனால் இந்த நிகழ்ச்சியை நான் பார்க்கிறேன். இந்த நிகழ்ச்சி தொடங்குகிற போது அரங்கம் நிறைந்திருந்தது. இப்போதும் ஓரளவுக்கு ஒரு இலக்கிய கூட்டத்திற்கு என்ன கூட்டம் வருமோ அந்த கூட்டம் இருக்கிறது என்று பார்க்கிற போது எனக்கு சற்று பொறாமையாகவும் இருக்கிறது.
அதிலும் குறிப்பாக அவருடைய குடும்பத்தை சார்ந்த அவருடைய தந்தையாரும் அம்மாவும் அவருடைய துணைவியாரும் அவருடைய குழந்தைகளும் சகோதரர்களும் வந்து நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது, அது மட்டும் இல்லாமல் அவரோடு பணியாற்றுகிறவர்களும் வந்து கலந்து கொள்வது என்பது அவர் மீது அவர் வைத்திருக்கிற ஒரு நம்பிக்கையை காட்டுகிறது. என்னை பொறுத்தவரை என்னுடைய தந்தையாருக்கு நான் கவிதை எழுதுவதோ நாடகம் எழுதுவதோ சிறுகதைகள் எழுதுவதோ சுத்தமாக பிடிக்காது. அவருக்கு நான் வங்கியில் பணியாற்ற வேண்டும், வங்கியில் உயர் பதவிகளுக்கு போக வேண்டும், பாரத ஸ்டேட் வங்கியினுடைய சேர்மனாக வேண்டும் என்கிற பெரிய கனவுதான் இருந்ததே தவிர நான் ஒரு எழுத்தாளனாக வேண்டும், கவிஞனாக வேண்டும் என்கிற கனவு எனக்குத்தான் இருந்தது, அவருக்கு இல்லை. ஆனால் கவியரசர் கண்ணதாசன் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார் என்பதற்காக, அவருக்கு ஒரு மரியாதை தர வேண்டும் என்பதற்காக நிகழ்ச்சிக்கு வந்தவர் நிகழ்ச்சியில் அமராமல் நிகழ்ச்சி முடிந்து போகிற போது மட்டும் அவரோடு ஒரு படம் எடுத்துக்கொண்டார். ஆனால் இந்த நிகழ்ச்சியுடைய பெரிய சிறப்பு என்னவென்றால், என்னுடைய கழுதகை நண்பர் ஞானப்பிரகாசம் அவர்களுடைய தாய் தந்தையர் வந்து மேடையில் அந்த நூலை பெற்று சிறப்பித்திருக்கிறார்கள் என்பதற்காக அவர்களை நாம் பாராட்ட வேண்டும். தம்பின் தம் மக்கள் அறிவுடைமை என்பான் வள்ளுவ பெருந்தகை. தன்னை விடவும் பிள்ளைகள் உயர்வாக இருக்கிறார்கள் என்று பார்க்கிற போது பிள்ளைகளுக்கெல்லாம் மிக அற்புதமான பெயர் வைத்திருக்கிறார், எல்லாம் பிரகாசமாக இருக்கிறது. அது ராமலிங்கம் அவர்கள் மிக அழகாக இங்கே குறிப்பிட்டு சொன்னார்கள். ஞான பிரகாசம், யோக பிரகாசம் என்று எல்லா பிரகாசங்களும் ஒளிவிடுகிற இந்த நிகழ்ச்சி தலைவர் பேச வருகிற போதுதான் ஒரு பிரகாசமே இந்த கூட்டத்திற்கு வந்தது. நான் பேச வருகிற போதுதான் நீங்கள் இந்த வெளிச்சத்தை எல்லாம் போட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி மிகச் சிறந்த நிகழ்ச்சி. அதுவும் நண்பர்கள் கலந்து கொள்கிறீர்கள். ஓரளவுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும், எழுத்தாளராக இருப்பதெல்லாம் சரி என்று நான் சொல்வதுண்டு. அந்த வகையில் தன்னுடைய பணிகளையும் மிகச் சிறப்பாக செய்து கொண்டு கவிதையையும் மிகச் சிறப்பாக எழுதுகிறார் என்று பார்க்கிற போது ஞானப்பிரகாசம் அவர்களை பாராட்ட வேண்டும். ஒரு அரை நூற்றாண்டு காலம் என்னுடைய கவிதை பயணம் இருக்கிறது. இது எந்த வகையிலும் என்னுடைய பணியை பாதித்ததே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் பாரத ஸ்டேட் வங்கியினுடைய செல்ல பிள்ளையாகவே நான் இருந்தேன். எந்தெந்த சலுகைகள் எல்லாம் எனக்கு தர வேண்டுமோ நான் எதிர்பார்த்ததை விடவும் அதிகமாக ஸ்டேட் பேங்க் எனக்கு செய்ததென்றால் என்னுடைய பணிகளை நான் மிகச் சிறப்பாக செய்திருக்கிறேன். அந்த வகையில் ஞானப்பிரகாசம் அவர்களும் அவர் பணியாற்றிய இடங்களிலெல்லாம் அவருடைய பணிகளை மிகச் சிறப்பாக செய்திருக்கிற காரணத்தால் தான் அவருடைய அதிகாரிகளும் அந்த மாமன்ற தலை உறுப்பினரும் இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொள்கிறார்கள். ஆகவே கவிஞராகவும் சிறப்பாக இருக்கிறார், மிகச்சிறந்த பணியாளராகவும் சிறப்பாக இருக்கிறார், மிகச்சிறந்த கணவராகவும் இருக்கிறார், மிகச்சிறந்த மகனாகவும் விளங்குகிறார். ஆகவே எல்லா வகையிலும் சிறந்தவராக இருக்கிற அவர் கவிஞராக இருப்பது எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை. நான் அடிக்கடி ஒன்றை சொல்வதுண்டு, என்னுடைய கழுதகை நண்பர் இறையன்பு அவர்கள் கூட இதை மேற்கோள் காட்டுவதுண்டு.
எழுத வருகிறது சரி, இது நான் எழுதிய ஒரு கவிதை. ஒரு மனைவி கணவனிடம் கேட்கிறார், எழுத வருகிறது சரி, எழுதினால் என்ன வருகிறது? எழுதினால் என்ன வருகிறது என்று பார்க்கிற போது இது போன்ற புகழ் வருகிறது. ராசி அழகப்பன் போன்றவர்கள், மானா பாஸ்கரன் போன்றவர்கள், ராமலிங்கம் போன்றவர்கள் எல்லாம் பாராட்டுகிறார்கள் என்றால் அந்த புகழ் கிடைப்பதற்காக நன்றாக எழுத வேண்டும். அந்த வகையில் அவர் மிகச்சிறந்த மனிதராக விளங்குகிறார், மிகச்சிறந்த கவிஞராக விளங்குகிறார் என்று பார்க்க எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அவருடைய நட்பில் நான் மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். அன்பு மகள் ஸ்ரீதேவி அவர்கள் அவரை எனக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறார். எனக்கு கிடைக்கிற நண்பர்களெல்லாம் மிகச்சிறந்த நண்பர்களாக விளங்குகிறார்கள் என்பதற்கு ஞானப்பிரகாசம் அவர்களும் மிகச்சிறந்த உதாரணமாக விளங்குகிறார். இந்த நூலில் நான் பல பக்கங்களை குறித்து வைத்திருக்கிறேன் பாராட்ட வேண்டும் என்று. ஆனால் எனக்கு முன்னால் பேசிய நண்பர்களெல்லாம் நான் எந்த பக்கங்களையெல்லாம் மடித்து வைத்திருக்கிறேனோ அந்த பக்கங்களையெல்லாம் அவர்கள் பேசிவிட்டதினால் அந்த மடிப்பை நீக்குவதே எனக்கு ஒரு பெரிய வேலையாகிவிட்டது. என்றாலும் கூட அவர்கள் சொல்லாத கவிதைகள் சிலவற்றை நான் சொல்லி நான் விடைபெறுவேன். இந்த நூலுக்கு அணிந்துரை தருகிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. பொதுவாக ஒரு நூலுக்கு அணிந்துரை தருகிறவன் தான் இந்த நூலினுடைய முதல் வாசகன் என்று பார்க்கிற போது இங்கு எல்லாரை விடவும் எனக்குத்தான் இந்த நூலை முதலில் வாசிக்கிற ஒரு பேறு கிடைத்திருக்கிறது. அதற்காக நான் பெருமைப்படுகிறேன். அதில் வந்து காகித கனவுகள் என்கிற ஒரு கவிதையில் ஒரு செய்தியை அழகாக சொல்கிறார். வற்றாத குளங்கள், வறட்சி இல்லாத நிலங்கள் என்று தொடங்கி இலக்கை கொண்ட இளைஞர் கூட்டம், ஆசைகள் துறந்த அரசியல் ஆளுமை வரைக்கும் என்று காகித கனவுகளில் ஒரு செய்தியை சொல்கிறார். இலக்கை கொண்ட இளைஞர் கூட்டம் என்று ஒரு ஒரு சொல்லாடலை அவர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இலக்கு என்பது எல்லோரும் கனவைத்தான் குறிப்பிடுகிறார்கள். இலக்கு என்பது வேறொன்றுமல்ல, ஒரு இலக்கை போய் சேர வேண்டும் அல்லது ஒன்றை பெற வேண்டும் என்பதற்காக வளர்த்துக் கொள்கிற கனவு என்பதுதான் இலக்கு என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இலக்குகள் குறித்துக் கொள்கிறவர்கள் எல்லோருமே ஆசையைத்தான் இலக்காக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும். மகாதேவி என்கிற ஒரு திரைப்படத்தில் பி எஸ் வீரப்பா ஒரு வசனத்தை பேசுவார். அடைந்தால் மகாதேவி அல்லது மரணதேவி என்று ஒரு வசனத்தை சொல்லுவார். இது வேண்டுமானால் அவருக்கு இலக்காக இருக்கலாம். மகாதேவியை அடைவது பி எஸ் வீரப்பாவுக்கு ஒரு இலக்காக இருக்கலாம். ஆனால் அது ஆசையின் விளைவாக ஏற்படுவதுதான். ஆசையைத்தான் பலர் இலக்காக கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாசுக்காக குறிப்பிடுகிற ஞான பிரகாசம் அவர்கள் ஆசைகள் துறந்த அரசியல் ஆளுமை என்று அதை தள்ளி போடுகிறார். இளைஞர்களுக்கு ஆசை என்பது அவர்களுடைய இலக்காக இருந்து போகட்டும், ஆனால் அரசியல்வாதிகளுக்கு ஆசை இருக்கக்கூடாது, அந்த ஆசைகள் இல்லாத ஆளுமை வேண்டும் என்று பார்க்கிற போது நல்ல கண்ணு ஐயாவை போல, காமராசரை போல, கக்கனை போல தலைவர்கள் இந்த நாட்டுக்கு கிடைக்க வேண்டும் என்பதை நாசுக்காக சொல்லுகிறார் என்றுதான் பொருள் கொள்ள வேண்டும்.
ஒரு கவிதையினுடைய நோக்கம் என்பது நேரடியாக ஒன்றை சொல்வதை காட்டிலும் அதை மறைமுகமாக சொல்வதுதான் மிகச் சிறப்பாக இருக்க வேண்டும். நல்ல மனிதராக இருங்கள் என்று நீங்கள் சொல்வதற்கு பதிலாக நல்ல கண்ணுவாக இருங்கள் என்று சொல்லலாம். அதே போல ரோல் மாடலாக இருக்கிறவர்களை நீங்கள் சொல்லுகிற போது அவர்களிடம் என்ன பண்புகளை நீங்கள் பார்க்கிறீர்களோ அந்த பண்பு நலன்களோடு இருங்கள் என்பதற்கான அர்த்தம் என்று புலப்படுத்திக் கொள்ளலாம். அப்படி பார்க்கிற போது எல்லா கவிதைகளிலும் இந்த சமூகத்திற்கு ஒரு செய்தியை அவர் தருகிறார். நிறைவாக எனக்கு ரொம்ப பிடித்த கவிதை போ என்று ஒரு கவிதை இருக்கிறது. அதைத்தான் இந்த நூலின் நடை உச்சமாக நான் கருதுகிறேன். தொலைந்து போ என்கிறார். ஒரு கவிதையில் நம்ம எல்லாம் பார்த்து தொலைந்து போ என்கிறார். எங்கே தொலைந்து போவது என்றால் புத்தக காட்டில் தொலைந்து போ என்று சொல்கிறார். அதே போல புதைந்து போ என்று சொல்லுகிறார். அமங்கலமாக சொல்கிறாரே, தொலைந்து போ என்கிறார், புதைந்து போ என்கிறார், நினைவை இழந்து போ என்கிறார், துறந்து போ என்கிறார். இப்படி எல்லாவற்றையும் சொல்கிறார் என்று பார்க்கிற போது எதை என்று பட்டியலிடுகிறார். தொலைந்து போ புத்தக காட்டில், புதைந்து போ அன்னையின் மடியில், நினைவை இழந்து போ மனைவியின் காதலில், துக்கம் அனைத்தையும் துறந்து போ உன் மகளின் முத்தத்தில் என்று அவர் தருகிறார். மகளுக்கு முத்தமிடுகிற போது துக்கம் அத்துணையும் மறந்து போய்விடுகிறது என்பதாக அவர் அதை நிறைவு செய்கிறார். இப்படி பல்வேறு கவிதைகள் மிக அழகாக சொல்கிறார். பொதுவாக கவிதை என்பது அதிகம் பேசிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் கவிதை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்று நான் சொல்வேன். பேசுகிறவர்கள் மிக அதிகமாக பேசுவார்கள், ஆனால் அவர்களிடமிருந்து நாம் பெறுகிறவை மிகச் சுருக்கமாக இருக்கும். ஆனால் கவிஞர்கள் மிக குறைவாக பேசுவார்கள், அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்கிற விஷயம் மிக அதிகமாக இருக்கும். என்னுடைய ஐயா ஒரு கவிதை நண்பர் கவிஞர் ஐயா செல்வ கணபதி அவர்கள் ஒன்று சொல்வார்கள். அன்று கவிஞர்கள் பாட்டெழுதி பெயரெழுந்து மறந்து போனார்கள். அன்று கவிஞர்கள் பாட்டெழுதி பெயரெழுத மறந்து போனார்கள். இன்று கவிஞர்கள் பெயரெழுதி பாட்டெழுத மறந்து போனார்கள் என்று அவர் கவிதை தந்திருக்கிறார். இப்போதெல்லாம் கவிஞர்கள் கவிஞர்களாக இருக்கிறார்கள், மிகவும் மகிழ்ச்சி. ஆனால் அவர்கள் எழுதுவது கவிதையாக இருக்கிறதா என்று பார்த்தால் மகிழ்ச்சி இல்லை. ஏனென்றால் இப்போது கையெழுத்து போடுகிறவர்கள் கூட கவிஞர் என்று தான் கையெழுத்து போடுகிறார்கள். அழைப்பீடுகளில் அவர்களுடைய பெயரை கவிஞர் என்று போடாவிட்டால் கோபமும் கொள்கிறார்கள். ஆனால் அந்த நாளில் இந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் மிகச்சிறந்த சங்ககால புலவர்கள் உங்களுக்கு தெரியும். குறுந்தொகையில் யாயும் யாயும் யாராகியரோ என்கிற ஒரு அற்புதமான பாடல், செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே என்று எழுதிய அந்த கவிஞனுடைய பெயர் யாருக்கும் தெரியாது. அதனால் செம்புல பெயல் நீரார் என்று அவருக்கு பெயரை சூட்டி மகிழ்ந்தார்கள். பெயர் எழுதாமல் மிகச்சிறந்த கவிதை தந்த அந்த கவிஞனுடைய பெயரையே அந்த வரியாக வைத்து விட்டார்கள். அதே போல தேய்புரி பழங்கயிற்றினார் என்கிற ஒரு கவிஞர், ஒரு காதலன் காதலியை பிரிகிற போது அவர்கள் மனம் இற்று போகிறது என்பதை சொல்ல வருகிற கவிஞர் ஒரு அற்புதமான கவிதை தருவார். தேய்புரி பழங்கயிற்றினார் என்கிற அந்த உவமையை சொன்ன காரணத்தினால் அவருக்கு தேய்புரி பழங்கயிற்றினார் என்கிற பெயரை வைத்திருக்கிறார்கள். ஆகவே அந்த நாளில் கவிஞர்கள் மிகச் சிறந்த கவிதைகளை மட்டும் தருவதை இலக்காக வைத்திருந்தார்கள், நோக்கமாக வைத்திருந்தார்கள். இன்றைக்கு கவிஞர்கள் கவிதை எழுதுகிறார்களோ இல்லையோ, கவிஞர்களாக நாங்கள் அறியப்பட வேண்டும், அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிற ஒரு சூழ்நிலையில் என்னுடைய கிருத நண்பர் ஞானப்பிரகாசம் அவர்கள் மிகச்சிறந்த கவிஞராக இருக்கிறார் என்பதற்காக ஒரு கரவொலி எழுப்பி அவரை பாராட்ட வேண்டும். அவர் கவிஞராக இருக்கிறார் என்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அதைவிடவும் எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னவென்றால் அவர் எழுதுகிற அத்துணையும் கவிதையாக இருக்கிறது என்பதுதான். கவிஞர்களாக இருக்கிறவர்கள் எல்லோரும் மனிதர்களாக இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. அதே போல நல்ல மனிதர்களாக இருக்கிறவர்கள் கவிஞர்களாக இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. ஒரு நல்ல கவிஞன் கவிதை எழுதுகிறவனாக இருக்கிறான். ஒரு நல்ல கவிதை எழுதுகிறவன் நல்ல மனிதனாகவும் இருக்கிறான் என்று பார்க்கிற போது கவிதை உறவு என்கிற அமைப்பின் வாயிலாக இந்த உறவை மட்டுமே இந்த உலகத்துக்கு சொல்லி வருகிற நாங்கள் உறவோடு உறவாக இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறார். குடும்ப உறவு, நட்பு உறவு என்று ஒரு வேலை நாளில் இத்தனை பேர் இந்த அரங்கத்தில் அமர்ந்திருக்கிறோம் என்பது இலக்கியத்திற்கு கிடைத்திருக்கிற ஒரு பெரிய வெற்றியாக நான் கருதுகிறேன். அந்த வெற்றியை சாத்தியமாக்கிய என்னுடைய அருமை சகோதரர் ஞான பிரகாசம் அவர்கள் இன்னும் நிரம்ப எழுத வேண்டும். ஏனென்றால் எழுதுவதற்குரிய ஆற்றல் அவரிடம் இருக்கிறது, எழுதுவதற்குரிய திராணி அவரிடம் இருக்கிறது, அவர் எழுத வேண்டிய விஷயங்களும் நிறைய இருக்கின்றன என்பதாக சொல்லி அவரை நான் பாராட்டுகிறேன். என்னுடைய அருமை சகோதரர் மானா பாஸ்கர் அவர்கள் பேசுகிற போது ஒன்றை சொன்னார்கள், ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் எதை தொட்டாலும் துலங்கும் என்று சொல்வார்கள். உண்மைதான். நான் அறிமுகப்படுத்திய கவிஞர்கள் பலர் இன்றைக்கு திரையுலகத்தில் மிகச்சிறந்த கவிஞர்களாக விளங்குகிறார்கள், எழுத்தாளர்களாக விளங்குகிறார்கள். என்னுடைய பிள்ளைகளைப் போல, என்னுடைய அன்பு தம்பிகளைப் போல நான் பார்க்கிறேன். அதே போல ஞானப்பிரகாசம் அவரும் என்னுடைய தம்பி என்று சொல்லிக் கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையடைவேன். என்னுடைய தம்பி மிகச்சிறந்த கவிஞராக விளங்குகிறார் என்பதாலும் நான் பெருமையடைவேன் என்பதாக சொல்லி அவருடைய பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் அன்பு நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தையும் வாழ்த்தினையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.